வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக. அதாவது வீக்லி ஒன்ஸ் எப்படியாவது நம்ம வந்து புதிய பாலத்தில் என்னென்ன புது வேலைகள் நடந்திருக்கு, என்னென்ன நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட்டு வீக்லி ஒன்ஸாவது நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பேர் ஆசைப்பட்டு கேட்குறாங்க, ஓகேங்களா, நம்ம வீடியோ வந்து இந்த அப்டேட் வந்து வீக்லி ஒன்ஸாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் விருப்பப்பட்டு கேட்குறனாலே நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு. ஸோ நீங்கள் பாம்பன் பாலத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை டாப் டு எண்டு பார்த்தா மட்டும்தான் என்னென்ன புது வேலைகள் நடந்திருக்கு, என்னென்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ பார்க்காம இருந்திருக்கலாம். இந்த வீடியோ புதுசாக சில பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகலாம். அதனால அவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தால் காட்டி ஆகணும், ஓகேங்களா. அதனால வேலை நடந்தது மட்டும் காட்ட முடியாது, ஃபுல்லாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத காட்டினா மட்டும்தான் டீட்டெயில்ஸாக ஓகே இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு, இவ்வளோ வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் இருந்து பார்க்குறீங்கன்னு கேட்டதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அதாவது எல்லாருமே வந்து இங்கே எங்கேயும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறத வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பா மண்டபம் பகுதிகள். ஸோ மண்டபம் பகுதி எண்டில் வந்து எந்த வேலையும் நடக்கலை. பட் அங்கே என்ன எப்படி கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறத காட்டியாச்சு. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பிரிட்ஜ், அதாவது பாம்பன் பாலத்தோட நடுப்பகுதியில் இருக்கும். நடுப்பகுதியில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தூண்களை வந்து கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் அதில் வந்து சின்ன சின்ன வேலைகள் நடந்திருக்கு. அதுக்கான மெட்டீரியலை மண்டபம் தரைப்பகுதிகள் இருக்குல்ல, அங்கேருந்து சின்ன ட்ராக்ல கொண்டு வர்றாங்க, ஓகேங்களா. லாஸ்ட் டைம் கொண்டு வர வீடியோவை நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் கொண்டு வந்து இந்த தூணுக்குள்ளே சில பல வேலைகளை வந்து நடத்துகிறாங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்து அங்கே கீழே இருக்குது. ஸோ அதற்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய பாலம் வந்து நமக்கு இப்போ ட்ரெயின் போகிறதில்ல. இப்போவும் சில பேர் கேட்குறீங்க ட்ரெயின் போகுதா அப்படின்னு. பழைய பாலத்தில் ட்ரெயின்லாம் போகல, ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இனிமேல் போக போகிறதும் கிடையாது, ஓகேங்களா. அதுக்காக தான் புதிய பாலத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது பழைய பாலம், ஓகேங்களா. ஸோ பழைய பாலத்தோட தூணையுமே பாருங்கள், நான் புது பாலத்தோட தூணையுமே காட்டுறேன். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் புது பாலம் எவ்வளோ பிரம்மாண்டமாக கெட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஸோ என்ன தான் புது பாலம் பிரம்மாண்டமாக கெட்டினாலும் பார்ப்போம், பழைய பாலம் நமக்கு கொடுத்த அளவுக்கு நூறு வருஷத்துக்கு மேலே தாங்கி நின்றுச்சு பழைய பாலம். ஸோ அதே அளவு வந்து தாங்கி நிற்கிதா இல்லை ஒரே புயலுக்கே அடிச்சுட்டு போயிருதா அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம், நம்பிக்கை வச்சு கெட்டுறாங்க, எப்படி இருக்குது, என்னெல்லாம் நடக்குது ஸோ அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இது எத்தனை வருஷம் தாக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம வந்து பொறுத்து பார்க்கலாம். ஸோ இந்த சைடு உள்ள எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா. அந்த தூண் முதற்கொண்டு எல்லாமே நட்டிட்டாங்க. பட் இந்த சென்ட்ரல் பிரிட்ஜில் ஆப்போசிட் இருக்கிற பெரிய தூண்கள் வந்து ஆஃப் தான் இருந்துச்சு, ஃபுல்லாக வந்து இல்லை. நம்ம லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டாப் செக்மெண்ட் அதுக்கு த தேவையான மேலே இருக்கிற தூண்களை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆப்போசிட்கான தூணுமே வந்துருச்சு, ஓகேங்களா. ஸோ மேபி இன்னைக்கு கூட இந்த தூணை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த தூணெல்லாம் இல்லாமல் ஆஃப் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ அந்த ரெண்டு மேலே வைக்கிற தூணுமே வந்து ஒரு சைடு வச்சுட்டாங்க, இன்னொரு சைடு வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாராளமாக இன்னைக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான வேலைகள் ஒரு போயிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த சென்ட்ரல் பிரிட்ஜோட வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இங்கே வேலை நடக்கிறது மட்டும் இல்லாமல் லிஃப்ட்டுக்கான வேலையுமே நடக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே இருந்து நம்ம லிஃப்ட் இருக்கிற இடமுமே நான் போய் காட்டிடுறேன். லிஃப்ட்டு எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கணும். இங்கேருந்து பாருங்களேன், அந்த தூணில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டு அதுக்குள்ளேயுமே பார்த்தா உள்ளே போய் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இந்த பார்க்க உங்களுக்கு வந்து இந்த தூண் வந்து சின்ன தூண் மாதிரி தெரியலாம். ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா இந்த தூண் வந்து நல்ல ஒரு பெருசாக இருக்கும். அதாவது தாராளமான ஒரு பெருசாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய வெயிட்டை தாங்கி பிடிக்கணும். பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியலாம், பட் அதுக்குள்ளேயுமே சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம வந்தோம்னா இந்த தூண்கள் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணலை. என்ன ரீசன்னா லிஃப்ட்டை மூவ் பண்ணி சென்ட்ரு கொண்டு போனால் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. லிஃப்ட்டு பார்த்தீங்களா ரொம்ப கிட்ட வந்துருச்சு. அதாவது நம்ம நூறாவது தூணில் இருந்தோம், அங்கேருந்து எண்பத்தெட்டு வரைய கிராஸ் ஆகி வந்தது. இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது எண்பத்தெட்டு இருந்தது, இப்போ எண்பத்தி ஆறாவது எண்பத்தி ஆறுக்கு வந்துருச்சு. அதாவது வாரத்துக்கு அட்லீஸ்ட் ரெண்டு தூணையாவது கவர் பண்ணிடுறாங்க. அதனால வீக்லி வந்து ஒரு ரெண்டு தூண் கவர் பண்ணுறனால இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து இந்த லிஃப்ட் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் கடந்து வந்த பாதைகள். இவ்வளோ தூண்களையும் கடந்து இப்போதைக்கு எண்பத்தி ஆறாவது தூணுக்கு லிஃப்ட்டு வந்துருச்சு. ஸோ ரொம்ப பேர் வந்து லிஃப்ட்டு மூவ் பண்ணுறத வீடியோ கேட்குறீங்க. நானும் உள்ளூரில் தான் இருக்கிறேன். இன்னும் ஒரு டைம் கூட அது பார்க்குறதுக்கான சான்ஸ் கிடைக்கல. எப்போ மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற டீட்டெயிலுமே சொல்ல மாட்றாங்க. ஒரு வேளை நைட்டு மூவ் பண்ணுறாங்களா, இல்லை இதுக்குன்னு பர்டிகுலர் டைம் இருக்கா என்னன்னு சொல்கிறது தெரில. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது ரயில்வேல இருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு இந்த லிஃப்ட்டை வந்து இந்த டைம்லாம் மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் உங்கள் தாராளமாக சொல்லுங்கள். அப்போ நமக்கு ஃப்ரீ கிடச்சா வீடியோ எடுத்து போடுவோம். எனக்கும் ஒரு டைமாவது லிஃப்ட்டு மூவ் பண்ணுறதை வீடியோ எடுத்து போடணும்னு ஆசை, பட் கிடைக்கல. ஸோ நம்ம எப்போது கடற்கரையை பார்ப்போம், அங்கே வந்து கிளியராக இருக்கும். இப்போது தென்கடலில் நல்லா காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கிறனால கடல் ரொம்ப கலக்காக இருக்குது. இங்கே தூண்டி போடுறவங்க எதுவுமே பிடிக்கிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ லிஃப்ட் எவ்வளோ மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்த்தாச்சு. இங்கேருந்து தரைப்பகுதி போய் அங்கே என்னென்ன மெட்டீரியல் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு வந்து ஒரே ஒரு டாப் செக்மெண்ட் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னொரு டாப் செக்மெண்ட்டுக்கான கீழே இருக்கிற பிளேட் மட்டும் வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகளும் நடக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இங்கேருந்து நம்ம பாம்பன் ஏலக்கடையை. ஓகேங்களா? ஸோ பாம்பனில் டெய்லியுமே இந்த சூடை சாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீனுக்கு போயிட்டு வரனால கொஞ்சம் இங்கே கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். இங்கே வந்து விற்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெய்லி வந்து அவங்க சாலை மீன் சூடை மீன்னு சொல்கிற மீனுக்கு வலை விட்டு போவாங்க. ஸோ அந்த வலைக்கானதை போயிட்டு வந்து கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கழிச்சிட்டு வந்து இங்கே வந்து தான் விற்பாங்க. அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா நான் சொன்னல, இதான் வந்து ரெண்டாவதாக வந்த டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல். ஸோ இதுவுமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரே ஒரு டாப் செக்மெண்ட் தான் இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது டாப் செக்மெண்ட் வந்துருச்சு. அதனால வேலைகள் மும்முரமாக தான் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் வந்து உங்களை டாப் டு எண்டு பாருங்கள், அப்படின்னா தான் புதுசாக எந்த வேலைகள் நடந்திருக்கு, என்னென்ன மெட்டீரியல் வந்திருக்கு, என்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற ஒரு டீட்டெயில்ஸான தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டு எனக்கு வந்து இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தால் தாராளமாக வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஓகே நல்லா இருக்குது, இன்ஃபர்மேஷன் ஒர்த்தாக இருக்குது, இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், இதை வந்து இன்னொருத்தாளுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு பர்சனுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது நம்ம சேனலுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி பண்ணுறதுனால நீங்கள் ஷேர் பண்ணும்போது சரி ஓகே இவங்க இது பண்ணுறாங்க, நம்மளுக்கு வியூஸ் போகுது, அதனால் நம்ம இன்னுமே பெட்டரா வீடியோஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிற ஒரு உற்சாகம் வரும். ஓகேங்களா? லிஃப்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் இருந்துச்சு. ஸோ இங்கே இருந்து தான் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ எவ்வளோ எம்டியாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு லிஃப்ட் இருக்கும்போது இந்த இடம்லாம் ஒரு மாதிரி ஃபில்லாக இருக்கும். இப்போ வந்து எம்டியாக இருக்குது. அது மாதிரி அந்த பாலமும் கொஞ்சம் கோணலாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டாக இல்லாதனால தான். இதுவே ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சுன்னா இன்கேஸ் அந்த லிஃப்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக மூவ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கர்வாக இருக்கிறனால தான் அதை மூவ் பண்ணுறதுல ஒரு கஷ்டம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாம்பன் பஸ் பாலம், பழைய ரயில் பாலம், புதிய ரயில் பாலம். இந்த இடத்துல வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் ஒரு சின்ன வல்ல வேற பாலத்தை கடந்து போய் கேட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளால் இந்த வீடியோவோட அப்டேட் எடுக்கும் போது அங்கே நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் கவர் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற வீடியோவோட குவாலிட்டி ஃபுட்டேஜ்லாம் பிடிச்சிருந்துச்சா அந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக தான் பார்க்குறீங்க, எதுக்கு இந்த டாப் செக்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்களுக்கு அவங்களுக்குமே இந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன் அது என்ன அப்படின்னு சொல்கிறத. டாப் செக்மெண்ட்னா என்னென்னா, இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, ஃபஸ்ட்டாக ஒரு செக்மெண்ட் இருக்குதுங்களா, அதாவது மேலே வைக்கிறது. இதை கொண்டு போய் தூண் இருக்குதா, பாம்பன் பாலத்தோட தூண் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு தூண் இருக்கும், அதாவது அந்த சைடு ரெண்டு தூண் இருக்கும், இந்த சைடு ரெண்டு தூண். அந்த தூணுக்கு மேலே வைப்பாங்க. ஓகேங்களா? ஒரு பக்கம் வைக்கிறதுக்காக ஒரு டாப் செக்மெண்ட்டும், இன்னொரு பக்கம் வைக்கிறதுக்காக இன்னொரு டாப் செக்மெண்ட். இதை வந்து நம்ம ஆல்ரெடியே ரெண்டு மாதம் முன்னாடியே சொல்லியாச்சு. புதுசாக இன்றைக்கி வந்த ஃபாலோவர்ஸ் இன்றைக்கி வந்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறட்டும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோலையுமே சொல்கிறேன். இது இந்த பக்கம் வைக்கிறது, இதுக்குள்ளே தான் அந்த லிஃப்ட்டை தூக்குறதுக்கான மோட்ரு, எலக்ட்ரிக்கல் ஒர்க் சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே இதுக்குள்ளே தான் வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, என்ன வேலைகள் நடக்க போகுது, என்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு, ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.